Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
ஆலோசகரும் எங்களது அண்ணனும் ஆகிய மனோகர் அண்ணன் அவர்கள் திரிசக்தி ஜோதிட நிலையம் சார்பாக ஒரு சூத்திர விதிகளையும் எடுத்து கூற இருக்கிறார். அன்னார் அவர்களுக்கு வழிவிட்டு நான் நிறைவேறுகிறேன்.
அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம். இன்றைய தினம் திரிசக்தி ஜோதிட ஆய்வகம் மூணாவது கருத்தரங்கம் திருப்பூரில் நடைபெறுகின்றது. இந்த திரிசக்தி ஜோதிட ஆய்வகத்தில் ஆலோசகராக நான் பணியாற்றுகின்றேன். திரிசக்தி என்று சொல்லும் பொழுது ஓம் சக்தி, ஆதிசக்தி, பராசக்தி, சர்வசக்தி, சிவசக்தி என்று இவ்வுலகில் பிரபஞ்சத்தில் இருக்கின்றது. ஓம் சக்தி என்றால் ஓம் என்பது பிரணவத்தின் உயிராகும். ஆதிசக்தி என்றால் ஆதியில் அமைந்த உயிர் சக்தியாகும். பராசக்தி என்றால் பரந்து விரிந்த சக்தியாகும். சிவசக்தி என்றால் ஆண் தத்துவம் பெண் தத்துவம் அடங்கிய சக்தியாகும். சர்வசக்தி என்றால் இது அனைத்தும் சேர்ந்ததாகும். இந்த சர்வசக்தியிலிருந்து பிறந்ததே பிறத்தல், காத்தல், புதுப்பித்தல் என்ற சக்தியாகும். ஆக இந்த சக்தியிலிருந்து பிறத்தல், காத்தல், புதுப்பித்தல் என்ற சக்தியினுடைய அர்த்தத்தை வெளிப்படுத்தும் வகையில் நண்பர் வையாபுரி அவர்கள் திரிசக்தி ஜோதிட ஆய்வகம் என்று நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைய தினம் திரிசக்தி என்று சொல்வதற்கிணங்க திருதியை என்றால் மூன்றாவது என்று பொருள். அப்படி என்று நடக்கின்ற இந்த மாதாந்திர கருத்தங்கம் மூன்றாவது கருத்தரங்கமாகும். இதில் காலை முதல் ஜோதிட ஞானிகள் உரையாற்றியவர்கள் அனைவரும் இந்த திரிசக்திக்கு சக்தி ஊட்டுகின்ற வகையில் மிகுந்த ஆழமான அருமையான கருத்துக்களை ஊட்டி வலிமை ஏற்படுத்தியுள்ளார்கள். அவர்களுக்கு திரிசக்தி ஜோதிட ஆய்வகத்தின் ஆலோசகராக இருந்து நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் இந்த நிர்வாகம் சிறப்பாக மென்மேலும் வளர்வதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக 2025ஆம் வருடம் முதல் ஜோதிட வகுப்பு ஜூம் வகுப்பு ஆரம்பிக்க உள்ளோம். ஜோதிடம் ஆர்வம் உள்ளவர்கள், ஜோதிடம் உயர்நிலை, நடுநிலை, அடிப்படை நிலையில் இருப்பவர்கள் அவர்களுடைய தேவைக்கேற்ப பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்தாற்போல் காலையில் திரு டாக்டர் ராஜேந்திரன் ஐயா அவர்கள் அவருடைய உரையின் போது ஒரு வார்த்தையை சொன்னார். இந்த மாதிரி திருமணத்திற்கு நான் ஆரம்ப காலகட்டத்தில் ஜோதிடம் பார்க்கும்போது ஜோதிடம் சொல்லி அந்த பழம் கல்யாணம் ஆகாதுன்னு சொன்னதுக்கு மூணாவது நாள்லேயே கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சாங்க. அந்த மாதிரி தவறாக போய் அதில் ஒரு சங்கடம் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அதுவே நான் சொன்னது வெற்றியான ஆச்சுன்னு சொல்லி சில விளக்கம் கொடுத்தாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் வந்து வாக்குங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ வந்து விதியால் கொடுக்கப்பட்ட வாக்குங்கிறது ஒன்று. அதை இப்படி கொடுக்கலன்னு சொல்லும்போது நம்ம பயிற்சியால் எடுத்துக்கணும். அப்போ விதியால் கொடுக்கப்பட்டது ஒன்றுன்னு சொன்னாலும் கூட விதியில் கொடுக்கலைன்னா ஜோதிடரே ஆக முடியாது. ஆக வாக்கில் வந்து ஏதோ ஒரு சிறு தடைகள் இருக்கும், அந்த முயற்சிகள் எடுத்துக்கணும். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது வாக்குநாதனை நல்லோர்க்கான மதிப்போடு கூட நோக்க வாக்குதான் அவருக்கு செல்வம், வளருமே வாக்கினால் செல்வம் என்ற கருத்துப்படி வாக்காதிபதி அவருக்கு வந்து 6, 8 12 மறைஞ்சிருந்தாலும் கூட பரவாயில்ல, நல்லவர்கள் சேர்க்கை இருந்துட்டால் சிறு தடைகளுக்கு பின்னாடி கூட அந்த வாக்கு பலிதம் ஏற்படும். அப்போ வாக்காதிபதிக்கு இந்த பாடல் படி நல்ல ஒரு உயர்வு நிலையை கொடுத்துருக்குறாங்க. அப்போ வாக்காதிபதியினால் இவ்வளோ பெருமையும் வெல்லக்கூடிய சக்தியும் இருக்குன்னா அவரே வந்து குடும்பாதிபதியாகவும் வர்றாரு. அப்போ இந்த கருத்தை குடும்பாதிபதிக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்போ குடும்பமும் சிறப்பாக சுபிட்சமாக இருக்கும். ஏன்னா வாக்காதிபதினாலும் குடும்பாதிபதினாலும் தனாதிபதினாலும் ஒன்று தான். அப்போ தனத்தினால் வருமானத்தினாலையும் பெருமை கிடைக்கும், குடும்பத்தினாலையும் பெருமை கிடைக்கும், வாக்காலையும் பெருமை கிடைக்கும். இந்த ஒரே பாடலில் இந்த கருத்துக்கு இவ்வளோ மகிமை இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வாக்குநாதரை பொல்லார் வக்கிரமாய் பார்ப்பாராயின் செல்லா வரைந்தனர் யோகத்தாரே என்ற பாடலும் அதனுடைய தொடர்ச்சி தான். இது புலகர் வாக்கியம் என்ற நூலில் இருக்குது. அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த வாக்குநாதன் வந்து 6, 8 12 மறைஞ்சு ஜென்மச்சத்துரு வீட்டடைஞ்சு பாவர்கள் பார்த்தோம்னா அப்போ அவங்க வாக்குனாலேயே கெட்ட பேர், வாழ்க்கை தடை, பிரச்சனைகள் ஏதோ ஒன்று வரும்னு பொருளாகுது. அப்போ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு குருவோ செவ்வாயோ புதனோ நல்ல வெற்றிகரமாக இருந்துருச்சுன்னா ஜோதிடத்துறைக்கு வந்து கொஞ்சம் தடுமாற்றங்கள் வரும். அப்போ அவங்கெல்லாம் ஒரு தனிமையில் ஒரு முயற்சி பண்ணி பயிற்சி பண்ணி பார்த்துக்கிட்டோம்னா அந்த முயற்சியினாலையும் பயிற்சியினாலையும் அறிவுத்திறன், பேச்சாற்றல் திறன் ஏற்பட்டு அவங்களுடைய வாக்கு பலிதம் ஏற்படும் சொல்லி இருக்குது. இது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் தடுமாறுறவங்க இதை பின்பற்றுங்க. அடுத்தாப்புல இன்னொரு கருத்து, வல்ல இரண்டிடத்தோன் சொல்லும் சுபராய் அல்ல பாவர் நோக்க அணுகாவிடின் நல்ல தர்க்கம் படிப்பான் என்று சாஸ்திரத்தில் உள்ளது. முன்பு சொல்லப்பட்ட அதே மாதிரியான அர்த்தத்தை உடையதுதான் இந்த பாடலும், ஆனாலும் சிறிது வேறுபட்டது. அப்போ வல்ல இரண்டிடத்தோன் சொல்லும் சுபராய் அல்ல பாவர் நோக்க அணுகாவிடின் நல்ல தர்க்கம் படிப்பான் என்றால் மைக்கு பிடித்து பேசக்கூடிய ஆற்றல் வரும். பின்னணி பாடகர், மேடை பேச்சாளர், நீதிமன்றத்தில் வழக்குரைஞர், அரசியல்வாதி, காலேஜில் ப்ரொஃபஸர், விரிவுரையாளர், இந்த மாதிரி பேச்சை மூலதனமாக வைத்து பணம், பதவி, புகழ் பெறுபவர்கள் என்று பொருள். அவர்களுக்கும் இதே மாதிரி ஜோதிடத்தில் சிறப்படைய வாய்ப்பு உண்டு. அதில் இது தவறில்லை. அடுத்தாற்போல் இன்னொரு கருத்து, ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு சகோதரர்கள் எப்படி இருப்பார்கள், நல்லபடியாக இருப்பார்களா, அமைவார்களா, இல்லை இருக்க மாட்டார்களா என்று சுருக்கமாக பார்த்தவுடன் ஒரு முடிவெடுப்பதற்கு ஒரு ரெண்டு கருத்துக்களை சொல்கின்றேன். காலபுருஷ ராசிக்கு 11ஆம் அதிபதியான சனி பகவானுடன் மாந்தி சேர்ந்தாலும் காலபுருஷ ராசிக்கு 3ஆம் இடமான மிதுன ராசிக்குடையவர் புதனோடு மாந்தி சேர்ந்தாலும் அவர்களுக்கு இளைய உடன்பிறப்பு மூத்த உடன்பிறப்பு பிறப்பதில்லை. அடுத்து 6ஆம் அதிபதி 3இல் இருந்தாலும் இளைய உடன்பிறப்பு கிடையாது. ஒருவேளை இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு, அந்த குடும்பத்திற்கு அவர் ஜென்ம சத்ருவாகவும் மிகப்பெரிய அவமானங்களை, வழக்குகளை, வம்புகளை தேடித் தருபவர்களாகவும் ஆயுள் குறைந்தவர்களாகவும் இருப்பார்கள் 6ஆம் அதிபதி 3இல் இருக்கும் பொழுது. அடுத்தாற்போல் 11 அதிபதியான சனி பகவானுடன் மாந்தி சேர்ந்தால் மூத்தோர் இல்லை என்று சொல்லியிருக்கின்றேன். இதற்கும் ஒரு பாடல் ஜோதிடத்தில் உண்டு. அதாவது காரணமாம் 11 குடையோன் காணுமிடம் பலம் குறைந்து நீசம் அஸ்தமாகி மார்த்தாண்டன் உடன் சேர்மாகில் பூதளத்தில் உதித்தோனுக்கு மூத்தோன் இல்லை, அப்படியே இருந்தாலும் ஆண் இல்லை, பெண் என்றே சொல், அப்பெண்ணும் அற்பம் என்றே சொல் என்று கூறியிருக்கின்றார்கள். அதாவது சுருங்கச் சொன்னால் 11ஆம் வீட்டு அதிபதியுடன் சூரியன் கலந்தால் இப்பலன் என்று பொருள்படுகின்றது. இந்த 11ஆம் வீடு அப்படி என்பது ஜனன ஜாதக லக்னத்திற்கு ஒரு ஜாதகருடைய லக்னத்துக்கு 11ஆம் இடத்தை எடுத்துக்க வேண்டும். அதே ஜாதகருக்கு உயிர் உள்ள உறவுகளை குறிக்கக்கூடிய 4ஆம் வீடு தாய், 3ஆம் வீடு சகோதரன், 11ஆம் வீடு மூத்த சகோதரன், 5ஆம் வீடு புத்திரர், 7ஆம் வீடு களத்திரம் திருமணம், 9ஆம் வீடு தந்தை, ஐந்தாம் வீடு தாய்மாமன், இந்த மாதிரி உள்ள அந்த உயிருள்ள ஸ்தானங்களுக்கு 11ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் வீடு இதே மாதிரி அஸ்தங்க தோஷமானாலும் அவர்களுக்கு முறையே இந்த பலன் பொருந்தும் என்று இந்த ஒரு பாடலின் மூலம் அமைகின்றது. அடுத்து ஒரு கருத்து, சிம்மராசியில் மகம் நட்சத்திரமும் கும்பராசியில் சதய நட்சத்திரம் உள்ளவர் திருமணம் அமைக்கக்கூடாது. மகம் நட்சத்திரம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம், சதயம் என்பது ராகுடைய நட்சத்திரம். இந்த இரண்டு கிரகங்களும் ஒருபோதும் ஜாதகத்தில் ஒன்று சேராது. அது மட்டுமல்லாமல் அது வக்ர நிலையில் இயங்கக்கூடிய கிரகங்கள். ஆக எதிர்பாராதமாக பொருத்தம் பார்த்தோ பார்க்காமலோ இந்த மாதிரி அமைந்து விட்டால் அவருடைய குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, தம்பதியர் ஒற்றுமை என்றுமே இருக்காது. இழுபறியாகவும் பின்னடைவும் ஏற்பட்டு முடிவாக பிரிந்து விடுவார்கள் அல்லது இறந்து விடுவார்கள் என்பதும் இதனுடைய ஒரு சூட்சமமான நுணுக்கம். அடுத்த ஒரு கருத்து பார்க்கும் பொழுது, இன்று யோகங்கள் நிறையா இருக்கின்றது. ஜோதிடத்தில் யோகங்களை பற்றி குறைவாகவே கவனம் செலுத்துகிறோம். அதில் குருமங்கள யோகம், கஜகேசரி யோகம், சந்திரமங்கள யோகம், சசிமங்கள யோகம், குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம், சாமர யோகம், இப்படி எண்ணற்ற யோகங்கள் வரையறுக்கப்பட்டிருந்தாலும் அதையெல்லாம் நடைமுறையில் பலிதம் ஏற்படுவதில்லை என்பதற்கும் சில குறைபாடுகள் இருக்கின்றது. காரணம், போதுமான ஆராய்ச்சி எடுத்துக்கொண்டு அதை சொல்லாததான் காரணம். அந்த வகையில் பஞ்சமகா புருஷ யோகம் என்று ஒன்று உள்ளது. இந்த பஞ்சமகா புருஷ யோகமும் பெரும்பகுதி யாரும் எடுத்து பேசுவதில்லை. காரணம் என்னவென்றால், பஞ்சமகா புருஷ யோகத்தில் ஆதியில் ஏற்படக்கூடிய இரண்டு கிரகங்கள் சூரியன் சந்திரனுக்கும், கடைசியில் வரக்கூடிய இரண்டு கிரகம் ராகு கேதுக்கும் பஞ்சமகா புருஷ யோகம் உருவாக்க முடியாது. ஆக ஆதி என்று சொல்லக்கூடிய சூரியன் சந்திரனுக்கு அடுத்தாற்போல் உள்ள முறையே வரிசையாக செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய குஜாதி ஐவர்களுக்கு மட்டுமே பஞ்சமகா புருஷ யோகம் உண்டு. ஆக இந்த பஞ்சமகா புருஷ யோகத்தில் ஏன் எல்லோரும் இதை அதிகம் வலியுறுத்தி பேசுவதில்லை என்றால் குழப்பங்கள் ஏற்படுவதே காரணம். பஞ்சமகா புருஷ யோகம் எப்படி உருவாக்கப்படுகின்றது? ஒரு லக்னத்திற்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய லக்ன கேந்திரம், சதுர்கேந்திரம் 4ஆம் வீடு, சப்தம கேந்திரம் 7ஆம் வீடு, தசம கேந்திரம் 10ஆம் வீடு. இந்த வீடுகளில் கிரகங்கள் ஆட்சி பெற்றால் அல்லது உச்சம் பெற்றால் அதற்கு பேர் பஞ்சமகா புருஷ யோகம் என்று பெயர். அப்படி என்றால் மிதுன லக்னத்திற்கு ஏழாம் வீட்டதிபதி ஆட்சி பெற்றிருந்தால் கேந்திராதிபத்தியம் தோஷம் என்று ஒரு குழப்பம் வருவதால் இந்த யோகத்தை யாரும் எடுத்து பேசுவதில் தயக்கம் வருகின்றது. கன்னியா லக்கணம் என்று எடுத்துக்கொண்டால் நாலில் குரு ஆட்சி பெற்றாலும் ஏழில் குரு ஆட்சி பெற்றாலும் அப்பவும் கேந்திராதிபதி தோஷம் வருகின்றது. இதன் காரணத்தினாலேயே குழப்பங்கள் உருவாக்கப்பட்டு சரிவர பஞ்சமகா புருஷ யோகம் பேசப்படுவதில்லை. அந்த கேந்திராதிபத்திய தோஷங்கள் இருந்தால் அதற்கு தக்கன அந்த வேலையும் கட்டாயம் செய்யும். அதே சமயத்தில் பஞ்சமகா புருஷ யோகம் பெற்றிருந்தால் அதற்கு தக்கன அந்த உயர்வான ராஜயோக பலன்களை உறுதியாக செய்யும். ஆக பஞ்சமகா புருஷ யோகத்தில் முதல் யோகமானது ருசக யோகம். இது செவ்வாயால் ஏற்படுத்தப்படுவது. அப்போ லக்னத்திற்கு 1, 4, 7, 10 இந்த இடங்களில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் ருசக யோகம் என்று பெயர். அடுத்து பத்திர யோகம். பத்திர யோகம் என்றாலே பத்திரமாக இருப்பது, பத்திரமாக வைத்துக்கொள்வதே என்று அர்த்தம். அதனுடைய விளக்கங்கள் நிறையா சொல்ல வேண்டியிருக்கும். அடுத்த மீட்டிங்கில் அதை பற்றி சொல்கின்றேன். பத்திரயோகம் என்பது அதேபோல் லக்னத்திற்கு 1, 4, 7, 10 ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அது பத்திரயோகமாகும். அடுத்து ஹம்ச யோகம். இது குருவால் ஏற்படுத்தக்கூடிய யோகம். லக்னத்திற்கு 1, 4, 7, 10 ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் ஹம்ச யோகமாகும். அடுத்து சுக்கிரன். இவர் மாளவியா யோகம் என்று கணக்கு. மாளவியா யோகம் என்பதும் லக்னத்திற்கு 1, 4, 7, 10 இவற்றில் ஆட்சி உச்சம் பெற்றால் இது மாளவியா யோகத்தில் மாளவியா யோகமாகும். அடுத்து சனி பகவானால் ஏற்படுத்தக்கூடிய யோகம். ஆக லக்னத்திற்கு 1, 4, 7, 10 ஆட்சியாகவோ உச்சமாகவோ சனி பகவான் இருந்தால் அதற்கு சசயோகம் என்று பெயர். இந்த 5 யோகங்களுக்கும் அடுத்த மாதம் நடக்கின்ற மீட்டிங்கில் ஒவ்வொரு யோகத்திற்கும் என்னென்ன பலன்கள் என்று விரிவாக சொல்கின்றேன். இருந்தாலும் இன்று ஒரு சுபத்தன்மையாக பேசுவதற்காக நம்ம மாளவியா யோகத்தை பற்றி சொல்கின்றேன். பத்தாம் வீடு என்பது ஜீவனஸ்தானமாகும். ஆக ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் வீடே ஒரு தசம கேந்திரம், வலிமையான கேந்திரம். 1 விட 4 விட 7 விட 10ஆம் வீடு என்பது வலிமையான கேந்திரஸ்தானமாகும். இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. வலிமையான கேந்திரஸ்தானம் என்பதே ஆட்சி பலத்துக்கு நிகர். 1, இந்த வீட்டில் சுக்கிரன் ஆட்சியாக இருந்தால் மாளவியா யோகம் ஏற்படுகின்றது. அப்போ சுக்கிரன் இந்த வீட்டில் பலம் பெறுகிறார். இது ஒரு உதாரணத்துக்கு மகர லக்னமாக இருந்தால் 10ஆம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய கணக்கு.
ஆக வந்து கேந்திர பலம் ஒரு 100%, சுக்கிரன் ஆட்சி பெறுவது ஒரு 100%. ஆக காரக பலனையும் பாவ பலனையும் மிகைப்படுத்தி நல்ல நிலைமையில் அவருக்கு கொடுக்கறது 100%. ஆக 300%ன்னு சொன்னோம்னா இன்றைக்கி வந்து இது ஒரு சங்கடமாக யோசிப்பாங்க. ஆக முழுமையாக நிறைவாக தருங்கிற மாதிரி இதை அர்த்தம் எடுத்துக்கணும். இந்த இடத்துல தனாதிபதி வலிமையாக இருந்து தனக்காரர் வலிமையாக இருந்தால் அவர் செய்கிற தொழில் உத்தியோகத்தில் பெரிய கோடீஸ்வரன் ஆகக்கூடிய கணக்கு வரும். அவ்வாறு தனாதிபதியோ குருவோ சிறப்பாத நிலை இல்லைன்னா அவர் செய்யக்கூடிய உத்தியோகம் தொழிலுங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஊர் புகழ், மாநில புகழ், கடல் கடந்த புகழ் அந்த மாதிரி ஏற்படக்கூடிய அளவுக்கு அவருடைய செயலால் அவருடைய பலன் வெளிப்படும். 10ஆம் வீடு என்பது செயல் ஸ்தானம். அப்போ 10ஆம் வீட்டில் வந்து இந்த மாளவிய யோகம் பெறும்போது அவருடைய செயல்பாடுகள் வெளியில் புகழோடு விளங்கும் என்று கூறி அடுத்த மாதம் மீட்டிங்கில் பஞ்சமகா புருஷ யோகத்திற்கு அனைத்திற்கும் விரிவான விளக்கத்தை தர இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தனது ஜோதிட கருத்துக்களை திருசக்தி ஜோதிட ஆய்வகத்தின் வாயிலாக நமக்கெல்லாம் கொடுத்த சாலைப்புதூர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. இதுவரை திருசக்தி ஜோதிட ஆய்வகம் நடத்திய மூன்றாவது மாதாந்திர கருத்தரங்க கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய ஜோதிட குருமார்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிட மாணவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை திருசக்தி ஜோதிடத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.